ஓம் சரவண ஜோதிகே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் இடைக்காடார் அருளிய துல்லிய ஆசினுள் 25/12/2023 திங்கட்கிழமை. மா தருமராஜனே அரங்கா, மண்ணுலகினை மீட்க வந்த மேதகு ஞான வள்ளலே, மகானே ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது சிலை திங்கள் அருளவே நவதிகதி சோமவாரம் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 9ஆம் நாள் 25/12/2023 திங்கட்கிழமை. வாரம் அதில் இடைக்காடார் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற ஆறுமுக பெருமான் வழிபாடு அகிலம் எங்கும் நடந்தேற நடந்தேற சரவண சுடரேற்றி ஞான மருளும் அரங்கனை தடையற அகில மக்கள் ஏற்று தரணியில் வணங்கி ஆசி பெற்று ஆசி பெற்று முருகா அரங்கா என அனுதினமும் சுடரேற்றி பூஜை நேசமுடன் செய்து வருகவே நித்திய பூஜை பலன் தரும பலனாக தரும பலனாக மாறி இனிதே தன்னார்வ தொண்டும் ஆகி கரும வினை வெல்லும் வழியை கண்டு தேறி உயர்வார். உயர்வை தரும் ஞானி அரங்கன் உண்மை பலம் ஜீவ தயவே. தயவை பெருக்க வந்தாலே போதும் தரணியில் சமூக மாற்றமாக. ஆகவே அற்புதம் கண்டு அரங்கன் சீடர் பெருமக்கள் ஜெகத்தை மாற்றும் சக்திகளாக சித்தி மிகு ஞானிகள் ஆவார். ஆகவே தமிழகம் தொட்டு அகிலமதில் இந்திய முழுக்க மிகையான சக்தி பெருகிட மேலான முருகப்பெருமான் ஆசிப்பட ஆசிப்பட ஞான தலைமையும் ஆட்சி முறை ஞான வழியுமாக மாறும். வாசி வென்ற ஞானிகள் எல்லாம் வளம் வர ஓங்கார குடிலில் இருந்து இருந்து ஞான ஒளி எங்கும் பரவி இணையில்லா ஞான ஆட்சி மலரும். அருந்தவசி அவதார நோக்கம் அரங்கேறி அற்புதம் காணும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.